விருத்தாசலத்தில் மதுபோதையில் பழக்கடையை உருட்டுக்கட்டையை கொண்டு அடித்து நொறுக்கும் இளைஞர்களின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கடைவீதி பகுதியில் சதீஷ்குமார் என்பவர் பழக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் முல்லா தோட்டம் பகுதியைச் சேர்ந்த கார்த்தி மற்றும் சையத் ஆகிய இரண்டு இளைஞர்கள் மதுபோதையில் சதீஷ்குமாரின் பழக்கடையை உருட்டுக்கட்டையை கொண்டு அடித்து நொறுக்கியுள்ளனர். இது குறித்த வீடியோ வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் விருத்தாச்சலம் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இரண்டு இளைஞர்களையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் பழக்கடை உரிமையாளர் சதீஷ்குமார் என்பவருக்கும் முல்லா தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களிடையே முன்விரோதம் இருந்ததாகவும் ஆதலால் மதுபோதையில் கடையை அடித்து நொறுக்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அக்கிரமத்துக்கு ஒரு அளவே இல்லையாடா.